எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
உலகமெல்லாம் வாழும் Tamil குழந்தைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நீங்கள் நம்முடைய அடுத்த வகுப்புக்கு வந்திருக்கீங்க. நம்ம என்ன படிக்கிறோம்? நம்ம இன்றைக்கி ஒரு கதை படிக்க போகிறோம். என்ன கதை தெரியுமா? இது ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு அப்படின்னு ஒரு கதை. ஆத்திரக்காரன்னா என்னது? ரொம்ப கோவப்படக்கூடியவன், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, என்னை விட ஆள் யாரும் இல்லை அப்படின்னு ரொம்ப ஒரு கோபமாகவே இருப்பாங்க பாருங்க. எது சொன்னாலும் கோவம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அடிக்கடி ஆத்திரப்படுறவங்களுக்கு புத்தினா என்னது? இன்டெலிஜென்ஸ். மட்டுனா கொஞ்சம் கம்மி, லெஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா முட்டாள்னு அர்த்தம் இன்டைரக்டாக, சரியா? அது ஏன்னா கோவப்படும் போது நம்ம புத்தி சரியாக யோசிக்காது. எது ரைட்டு எது தப்பு, எதிராளி சொல்கிறது உண்மையா பொய்யான்னு யோசிக்காது. அந்த கோபத்தில் நம்ம யோசிக்கக்கூடிய பவரை, தன்மையை இழந்துருவோம். அப்போ புத்தி கெட்டு போயிடுச்சு, புத்தி மட்டாயிடுது. இங்கே ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அடர்ந்த காட்டில் ஒரு கர்வம் கொண்ட சிங்கம் வாழ்ந்து வந்தது. நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா என்ற கர்வத்துடன் அந்த சிங்கம் காட்டில் வாழ்ந்த அனைத்து மிருகங்களையும் வேட்டையாடியது. மற்ற சிங்கங்கள் உணவுக்காக வேட்டையாடும். ஆனால் இந்த சிங்கம் பொழுதுபோக்கிற்காக வேட்டையாடியது. இதனால் காட்டில் வாழ்ந்த மற்ற மிருகங்கள் சிங்கத்தின் மீது கோபம் கொண்டன.
இது ஒரு சிங்கத்தை பற்றின கதை. இந்த சிங்கம்னாலே எப்படி? சிங்கம்னாலே காட்டோட ராஜா, கொஞ்சம் கர்வம் இருக்க தான் செய்யும். நான் பெரிய ஆள், எல்லா மிருகத்தை விட பவர்ஃபுல் அப்படின்னு. இது என்ன பண்ணிட்டு பவர்ஃபுல்னால் சிங்கம் வேட்டையாடி சாப்பிடும் அனுமலை, அதோட இயல்பு அது. ஆனால் இது என்ன பண்ணிட்டு தான் பவர்ஃபுல்ங்கிறதுனால சும்மா பொழுது போலனா வேட்டையாட ஆரம்பிச்சிருது. சாப்பிடணுமோ சாப்பிட வேண்டாமோ, பசிக்குதோ பசிக்கலையோ, யாரையும் எதுக்க அடிக்க வேண்டியது, அடித்து சாப்பிட வேண்டியது, இல்லை அடித்து கீழே கொண்டு போட வேண்டியது, இப்படியே பண்ணிட்டு இருந்திருக்கு. இது ரைட்டா? எப்போ பசிக்கிறதோ அப்போ தானே அடித்து சாப்பிடலாம். சும்மாவே போய் எதுக்க வர அனிமல்லாம் அடித்தா நல்லது இல்லை இல்லையா? அப்படி பண்ணிட்டு இருக்கு. அதனால் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒவ்வொரு நாளும் சிங்கம் பல மிருகங்களை வேட்டையாடியது. இதனைக் கண்ட மற்றைய மிருகங்கள் மிக்க பயத்துடன் வாழ்ந்து வந்தன. சிங்கம் இப்படி பல மிருகங்களை ஒவ்வொரு நாளும் கொல்வதால் தாம் வெகு சீக்கிரமே இறந்து விடுவோம் என எண்ணி அவையெல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்தன.
சிங்கத்தை எதிர்த்து அவைகளால் போராட முடியாது என்பது அவைகளுக்கு நன்கு தெரியும். அதனால் அவை சிங்கத்திற்கு இரையாக தினமும் ஒவ்வொரு மிருகமாய் போவது என்று தீர்மானித்தன. எல்லா மிருகங்களும் சேர்ந்து குரங்கை தூதுவனாக அனுப்பின. சிங்கம் குரங்கை பார்த்து, உனக்கு என்ன துணிச்சல் இருந்தால் என் குகைக்கு வந்திருப்பாய் என்றது.
இதனால் என்னாச்சு? காட்டில் உள்ள எல்லா விலங்குகளுக்கும் ஒரே கோபம் சிங்கத்து மேலே. ஆனால் கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? சிங்கம் ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா? அதை வந்து எதிர்த்து சண்டை போட முடியாது. இப்போ என்னடா பண்ணுறது? சிங்கம் சும்மா இருக்க மாட்டாமல் வந்து தினம் எதுக்க வர அனிமலை புறம் கொண்டுருக்கே, நம்ம தினம் பயந்து பயந்து இப்படி வாழறோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு உட்காந்து எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஆகி டிஸ்கஸ் பண்ணாங்க. டிஸ்கஸ் பண்ணி என்ன முடிவு பண்ணாங்கன்னா, நம்ம வந்து இந்த சிங்கத்தை வேட்டையாட விடக்கூடாது, அதுக்கு வந்து தினம் ஒரு அனிமலை நம்மளே அனுப்பிச்சிருவோம். அப்போது ஒரே ஒரு அனிமல் தான் சாகும் ஒரு நாளைக்கு, மற்ற அனிமல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம் அவங்க டேர்ன் வர வரைக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தது. சரியா? வாங்க.
அதற்கு குரங்கு, எல்லா மிருகங்களும் தினம் ஒருவராக உங்கள் குகைக்கு இரையாக வருவது என்று முடிவெடுத்துள்ளன. அதனால் சிங்கராசா, நீங்கள் இரை தேடி அலைய தேவையில்லை. இதை சொல்லவே நான் குகைக்குள் வந்தேன் என்றது. ஏன் இந்த முடிவு என்றது சிங்கம். தினம் தினம் எந்த மிருகம் உங்களால் வேட்டையாடப்படும் என்ற பயத்துடன் வாழ்வதை விட தினம் ஒருவராக உங்கள் குகைக்கு இரையாக வந்தால் மற்ற மிருகங்கள் பயமின்றி சிறிது காலம் வாழலாம் என்றது.
ஸோ இது எல்லா மிருகம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு குரங்கை வந்து மெசஞ்சராக தூதுவனாக அனுப்பிச்சிது. குரங்கை வந்து மெதுவாக அந்த சிங்கம் இருக்கக்கூடிய டென்னுக்குள்ளே மெதுவாக நடந்து போயிருக்கு. போனோடனே சிங்கம் என்ன சொல்லிட்டு, ஏ குரங்கே, உனக்கு எவ்வளோ தைரியம், எதுக்காக வேண்டி இந்த என்னோட கோயிலுக்குள்ளே வந்த அப்படின்னு விரட்டி இருக்கு. அப்போ சொல்லித்தான், சிங்கராஜா சிங்கராஜா, நான் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணத்தான் வந்திருக்கேன். நீங்கள் வந்து தினம் எல்லா மிருகங்களையும் வெளியே போய் அலைஞ்சு திரிஞ்சு வேட்டையாடி சாப்பிட்றீங்க, இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு சாப்பாட்டுக்காக வேண்டி தினம் ஒரு அனிமல், ஒரு மிருகத்தை நாங்களே அனுப்பிச்சி வச்சிடுறோம், அதை சொல்லத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன புரிஞ்சுதா? வாங்க.
அத்துடன் நீங்கள் பல மிருகங்களை ஒரே நாளில் கொன்றால் நாங்கள் எல்லோரும் சீக்கிரமே இறந்து விடுவோம். பின்பு உங்களுக்கு உணவு கிடையாமல் நீங்களும் சீக்கிரமே இறந்து விடுவீர்கள் என்றது. இதனை கேட்ட சிங்கராசாவுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. மேலும் குரங்கிடம், தவறாமல் தினமும் காலையில் ஒரு மிருகம் கண்டிப்பாக வர வேண்டும், இல்லையென்றால் அனைவரையும் வேட்டையாடி விடுவேன் என்றது. அன்றிலிருந்து தினமும் ஒவ்வொரு மிருகமாக சிங்கத்திற்கு இரையாக சென்றன. ஒரு நாள் ஒரு முயலின் முறை வந்தது. முயல் சிங்கத்தின் குகைக்கு சிறிது தாமதமாக சென்றது.
உடனே சிங்கம் கேட்டது, என்ன திடீர்னு இப்படி முடிவு அப்படின்னு. அது குரங்கு என்ன சொல்லித்து, ஒன்று நீங்கள் வந்து எல்லாரையும் வேட்டையாடுறீங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது, இன்றைக்கி யார் சாக போகிறோம் இன்றைக்கி யார் சாக போகிறோம்னே நாங்கள் வாழறோம். நாங்கள் வந்து ஒரு மிருகத்தை அனுப்பிச்சிட்டோம்னா பாக்கி மிருகம்லாம் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா, அது ஒன்று. ரெண்டாவது, நீங்களும் போய் அலைஞ்சு வேடியில் வெயிலில் போய் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட வேண்டாம், உங்களுக்கு சாப்பாடு நேராக வீட்டுக்கே வந்துடும், அது நீங்கள் சாப்பிட்டு நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், அதனால தான் நாங்கள் இப்படி முடிவு பண்ணினோம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. சிங்கத்துக்காக ரொம்ப சந்தோஷம். ஒன்று நம்ம வேலையே பண்ண வேண்டாம், வீட்லேயே உட்காந்துருப்போம், வர மிருகத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு ஒத்துண்டு, சரி அப்படியே பண்ணுங்கோ, என்றைக்காவது நீங்கள் யாரையாவது அனுப்பலைன்னா நான் வந்து எல்லாரையும் கொன்றுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு நிம்மதியாக இருந்தது. வாங்க,
அதனால் சிங்கம் மிகுந்த கோபத்துடன் இருந்தது. சிங்கம் முயலை பார்த்து, நீ ஏன் தாமதமாக வந்தாய் என கர்ச்சித்தது. அதை கேட்ட முயல் நடுக்கத்துடன், சிங்கராசா, நான் வரும் வழியில் வேறொரு பெரிய சிங்கம் என்னை வேட்டையாட முயற்சி செய்தது. நான் பதுங்கி இருந்துவிட்டு பிறகு வருகிறேன் என்றது.
இப்படியே ஒவ்வொரு நாளாக சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்தது. அந்த டயத்தில் என்னாச்சு, ஒரு நாளைக்கு முயலோட டேர்ன். முயல்னு ரேபிட், அது வர வேண்டிய டேர்ன். இந்த முயல் இருக்கே டயத்துக்கு வரல, கொஞ்சம் மெதுவாக லேட்டாக ஊரெல்லாம் சுற்றிட்டு மெதுவாக வந்தது. வந்தோடனே சிங்கத்துக்காக பசி, பசி வந்தாலே கோவம் வந்துடும், கோவம் வேறு வந்துடுது. அதனால, ஏன் முயலே ஏன் இன்னைக்கு லேட்டாக வந்த, நான் வந்து எவ்வளோ நேரமாக பசியோட காத்திருக்கேன் உனக்கா வேண்டி அப்படி இப்படின்னு பிடிச்சி கத்திருக்கு. உடனே இந்த முயல் என்ன பண்ணிட்டு ரொம்ப சாமர்த்தியமாக, சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்களை பார்க்கத்தான் கிளம்பி வந்துட்டு இருந்தேன், வர வழியில் இன்னொரு சிங்கத்தை பார்த்துட்டேன், அந்த சிங்கம் வந்து என்னைய வேட்டையாட பார்த்தது. நான் உங்களோட உணவு இல்லையா, உங்களுக்கு தானே நான் சாப்பிட்றதுக்கு வரணும். அதுக்கு பதிலாக அதுகிட்ட மாட்டிக்கப்படாது இல்லையானா, அதுக்காக வேண்டி நான் ஒளிஞ்சு இருந்துட்டு அந்த சிங்கத்தோட கையில் தட்டுப்படாமல், கண்ணில் தட்டுப்படாமல், கையில் அகப்படாமல் வந்து சேர்ந்தேன். அதில் தான் கொஞ்சம் லேட்டாகிடுத்து, என்னைய மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. வாங்க.
என்னை விட பெரிய சிங்கம் இந்த காட்டில் இருக்கிறதா என்று ஆத்திரத்துடன் கேட்டது. அதற்கு சிங்கராசா, வாருங்கள் காட்டுகிறேன் என்று சிங்கத்தை அழைத்துச் சென்று ஒரு கிணற்றை காட்டி, இதற்குள்தான் அந்த பெரிய சிங்கம் இருக்கிறது என்று கூறியது. அதனை நம்பிய சிங்கம் கிணற்றை எட்டி பார்த்தது. அப்போது சிங்கத்தின் பிம்பம் வேறொரு சிங்கம் கிணற்றினுள் இருப்பது போல் தெரிந்தது. சிங்கம் அதை பார்த்து கர்ச்சித்தது. பிம்பமும் கர்ச்சித்தது. சிங்கத்திற்கு ஆத்திரம் பொங்கியது. இதோ பார், உனக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் என கூறிக்கொண்டு கிணற்றினுள் பாய்ந்தது. சிங்கம் கிணற்று நீரில் மூழ்கி மாண்டது. முயல் துள்ளி குதித்து வெற்றியை மற்ற மிருகங்களிடம் சென்று கூறியது. காட்டில் கொண்டாட்டம் தொடங்கியது. முயலின் சமயோசித முயற்சியால் மற்ற மிருகங்களும் காப்பாற்றப்பட்டன. நீதி: முயற்சியும் திறமையும் இருந்தால் எதையும் வென்றிடலாம். மேலும் ஆத்திரப்படுபவர்கள் யோசிக்கும் திறன் இழந்து முட்டாளாக ஆகிவிடுவார்கள்.
அப்போ சிங்கத்துக்கு என்னாச்சு? ஏற்கனவே சிங்கத்துக்கு கோபம் ஜாஸ்தி, பசி வேற. அப்போ என்ன கேட்டது? என்னை விட பெரிய சிங்கம் இந்த காட்டில் இருக்கா, நான் தானே இந்த காட்டுக்கு ராஜா, எங்கே காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இது என்ன பண்ணிட்டு, வாங்க ராஜா என் கூட வாங்க, நான் உங்களை கூட்டின்னு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போச்சு. கூட்டிகிட்டு போய் என்ன காமிச்சது இது? கூட்டிகிட்டு போய் ஒரு கிணறு, கிணறுன்னு தெரியுமா, வெள்ள கொஞ்சம் வாட்டர் இருக்குமே, அதுக்கிட்ட போய் எட்டி பார்த்து அந்த சிங்கராஜா இதுக்குள்ளே தான் இருக்கார், இன்னொரு சிங்கராஜா இதுக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே இந்த மாதிரி சிங்கம் எழுந்து அப்படி எட்டி பார்த்துருக்கு. பார்த்தா அதோட ஷேடு இருக்கு இல்லையா, வாட்டரில் ரிஃப்ளெக்ஷன், அது உள்ளே தெரிஞ்சிருக்கு. இது கத்திருக்கு, அந்த ஷேடும் கத்திருக்கு. உடனே சிங்கம் நினச்சிருத்து, உள்ளே இன்னொரு சிங்கம் இருக்குது, அது வந்து நம்ம கூட சண்டை போட தயாராகிடுது அப்படின்னு சொல்லிட்டு டபக்குன்னு உள்ளே குதிச்சுருத்து யோசிக்காமல்.
உள்ளே குதிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது உள்ளே சிங்கம் இல்லை, இதோட ரிஃப்ளெக்ஷன்னு. ஆனால் கிணத்துக்குள்ளே போன சிங்கம் எப்படி வெளியே வர முடியும்? வர முடியாது இல்லையா? கிணறு ரொம்ப டீப்பாக இருக்கும், அதோட சைடில் வால்ஸில் ஸ்டெப்ஸ்லாம் இல்லை, அதால் மேலே வர முடியல. அது உள்ளே மாட்டின்ட்டு செத்து போயிடுது. ஒன்றும் சாப்பாடு ஒன்றும் கிடைக்காம. காட்டில் உள்ள மற்ற அனிமல்லாம் ரொம்ப குஷி, ஹாப்பி ஆகிடுது. இதில் எதனால்? அதோட ஆத்திரத்தால் கோபத்தால் யோசிக்கலை, அது கிணத்துக்குள்ளே தவிடுது. அதோட ஆத்திரத்தை உபயோகித்து முயல் என்ன பண்ணிட்டு எல்லா அனிமலையும் காப்பாற்றிடுது. அதனால தான் கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சா வச்சுக்கோ, எல்லாரும் அவஸ்தைப்பட வேண்டாம். அதுதான் இந்த கதையோட மாறல். என்ன நீங்கள் அப்படி யோசிப்பீங்களா? Very good. வாங்க இந்த கதையை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி படிங்க, படித்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். அடுத்த வகுப்பில் மீண்டும் ஒரு கதையோ ஒரு பாடமோ படிக்கலாம். நன்றி, வணக்கம்.
மாணவ மாணவிகளே, இன்று நாம் கற்ற பாடத்தை ஓரிரு முறை படிக்கவும். பிறகு இந்த பாடத்தின் பயிற்சிகளையும் செய்து முடிக்கவும். உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் teachers@ilearntamilnow.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பவும். உங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றென்றும் நன்றி. வாழ்க Tamil, வளர்க Tamil, வெல்க Tamil.